Friends, மக்கள் திலகத்திற்கு பிடித்த கவிஞர் பாடலாசிரியர்கள் வாலியும் ஒருவர். ஆனால் முதலமைச்சரானவுடன் அவர் கண்ணதாசனை தான் அழைத்து அரசவை கவிஞராக்கினார். இதில் வாலிக்கு வருத்தமா? முதலமைச்சராக Makkal Thilagam தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் அவர் வாலிக்கு போன் செய்து, நான் அரசவை கவிஞராக கண்ணதாசன் நியமிக்கலாம் என்று இருக்கிறேன், உங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப சந்தோஷம் என்ன, ஏன் அவருக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது எனக்கு கொடுத்த மாதிரி அப்படின்னு சந்தோஷப்பட பட்டார் வாலி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் முதலமைச்சரான அந்த காலகட்டத்தில் கவிஞர் கண்ணதாசன் மூன்று மனைவிகளுடன் மிகவும் வறுமையில் இருந்தார். பாடல் மக்கள் திலகத்திடமிருந்து ஃபோன் வந்தது, உங்களை அரசு கவிஞராக நியமிக்க முடிவு செய்து இருக்கிறேன், உங்களுடைய விருப்பம் என்ன அப்படின்னு அப்படின்னு கேட்குறார். கண்ணதாசன் மறுக்கவா முடியும்? அவர் இருக்கும் நிலையில் அந்த பதவியில் அரசாங்க வீடு ஒன்று இருக்கும், ஒரு கார் தருவார்கள், ஒரு டிரைவர் வருவார், அடுத்து மாத சம்பளம் ஒரு பெரிய தொகை இருக்கும். உதவி செய்யும் நிலையில் தான் இருக்கும்போது யாராருக்கெல்லாம் உதவி செய்யலாம், எந்த மக்களுக்கு உதவி செய்யலாம், நண்பர்களுக்கு செய்யலாம் என்று உயர தூக்கிவிடும் நிலையில் Makkal Thilagam இருந்தார். கண்ணதாசன் அவர்கள் மக்கள் திலகத்திற்கு நேரில் சென்று பெரிய மாலை அணிவித்து தன்னுடைய ஒப்புதலை வழங்கினார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
காந்தியையும் காப்பாற்ற உன் அண்ணனிடம் போராடு.